தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். இன்று நாம் கேட்கவிருப்பது வெறும் கதையல்ல. இது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே சொன்ன ஒரு ஜீவனுள்ள எச்சரிப்பு. இந்த பூமியில் நாம் வாழும் வாழ்க்கைக்கும் அதற்குப் பின் நாம் காணப்போகும் நித்தியத்திற்கும் இடையேயான உண்மையை இது வெளிப்படுத்துகிறது. ஒரு இரவு இருவர் மரித்தனர். அவர்கள் ஒரே நகரத்தில் அருகருகே இருந்தார்கள். ஆனால் மரித்தபோது அவர்களின் முடிவுகள் எவ்வளவு முரண்பாடாக இருந்தன தெரியுமா? ஒருவன் தன் கண்களை திறந்தபோது அவனுடைய வேதனையும் நோயும் பசியும் நீங்கி மகிமையிலே கண்விழித்தான். தேவ தூதர்கள் அவனை சமாதான ஸ்தலத்திற்கு ஏந்திச் சென்றார்கள். மற்றவன் தன் கண்களை திறந்தபோது அங்கே வேதனை மட்டுமே இருந்தது. அவன் பாதாளத்தில் உள்ள அக்கினி ஜூவாலையில் தன் நாவை குளிர்படுத்த ஒரு துளி தண்ணீருக்காக மன்றாடினான். அவர்களின் வாழ்க்கை முறைதான் அவர்களின் நித்திய முடிவை நிர்ணயம் செய்தது. ஆனால் இந்த மரணம் வருவதற்கு முன் அவர்கள் வாழ்ந்த விதம் எப்படி இருந்தது? இன்று ஐசுவரியவானையும் லாசருவையும் பற்றிய உண்மை உவமையை பார்ப்போம். பண்டைக்கால இஸ்ரவேலில் ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் மிகவும் ஐசுவரியவான். பணம் அவனுக்கு குறைவின்றி இருந்தது. பணம் அவனுக்கு ஒரு பொருட்டல்ல. அவனுடைய வீடு ஒரு அரண்மனையைப் போல இருந்தது. அவன் இரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரங்களையும் தரித்து நாள்தோறும் சம்பிரமமாய் விருந்து பண்ணினான். அவனுடைய நாட்களெல்லாம் மகிழ்ச்சியும் சிரிப்பும் வீணான களியாட்டமுமாகவே இருந்தன. அவன் மேசையிலே விலையேறப் பெற்ற அப்பங்களும் குளிர்ந்த திராட்சை ரசமும் வறுத்த மாமிசத்தின் வாசனையும் நிறைந்திருந்தது. அவன் நாளைக்கு என்ன நடக்கும் என்று கவலைப்படவே இல்லை. அவன் பெருமையாய் சொன்னான்,
<laughs> நான் விரும்பிய அனைத்தையும் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நாளைய தினத்திற்காக ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் புசிப்போம், குடிப்போம், மகிழ்வோம்.
ஆனால் அந்த உயரமான வாசல்களுக்கு வெளியே லாசரு என்ற ஏழை மனிதன் கிடந்தான். அவனுடைய சரீரம் முழுவதும் கொடிய புண்களால் மூடப்பட்டிருந்தது. அவனால் நடக்கவோ உழைக்கவோ முடியவில்லை.
அவன் மற்றவர்களால் தூக்கி வரப்பட்டு தினமும் ஐசுவரியவானின் வாசலில் கிடத்தப்பட்டான். லாசரு எதை கேட்டான்? ஒரு முழு உணவு அல்ல, ஒரு பிடி உணவு அல்ல. அவன் கேட்டான்,
அந்த ஐசுவரியவானின் மேசையிலிருந்து சிறு துணிக்கை விழுந்தால் என் பசியை ஆற்றுவேனே.
என்றே ஏங்கினான். ஆம், வெறும் துணுக்குகளுக்காக தான் அவன் ஏங்கினான். ஆனால் அந்த ஐசுவரியவான் அவனை பார்த்தான். வேலைக்காரர்கள் பார்த்தார்கள், விருந்தாளிகள் பார்த்தார்கள். ஆனாலும் ஒருவரும் அவனுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை.
போ, அங்கே போ, இங்கே ஏன் வந்து கிடக்கிறாய்? எங்கள் எஜமானரின் மகிமைக்கு இடையூறு செய்யாதே.
என்று ஐஸ்வர்யவானின் வேலைக்காரனும் ஏசினான். அங்கே வேதனையில் கிடந்த லாசருவுக்கு ஆறுதல் அளித்தது யார் தெரியுமா? தெருவில் அலைந்த நாய்கள்தான். நாய்கள் வந்து அவனுடைய புண்களை நக்கின. ஆம், மனிதர்கள் காட்டாத தயவை அந்த விலங்குகள் காட்டின. இந்த இரு மனிதர்களும் அருகருகே வாழ்ந்தார்கள். ஒருவன் எல்லாவற்றையும் பெற்றிருந்தான். மற்றவன் ஒன்றுமில்லாதவனாய் மனிதர்களால் மறக்கப்பட்டவனாயிருந்தான். ஒருவன் மேலங்கி தரித்திருந்தான், மற்றவன் புண்களால் நிரப்பப்பட்டிருந்தான். பூமியில் இந்த முரண்பாடுதான் அவர்கள் வாழ்க்கை. காலத்தின் சக்கரம் சுழன்றது. நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் வருடங்களாயின. ஆனால் ஒரு நாள் எல்லாமே மாறியது. முதலாவது, அந்த ஏழை மனிதனாகிய லாசரு மரித்தான். அவனுக்கு ஈமச்சடங்கு இல்லை. யாரும் அவனுக்காக துக்கிக்கவில்லை. அவன் மண்ணில் அனாதையைப் போல புதைக்கப்பட்டான். ஆனால் தேவன் அவனை மறக்கவில்லை. தேவ தூதர்கள் அவனை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். அவனுடைய புண்கள் நீங்கின, பசி நீங்கியது, துக்கம் கவலை நீங்கி இளைப்பாறுதல் அவனை ஆட்கொண்டது. பின்பு ஐசுவரியவானும் மரித்தான். அவனுக்கு பிரமாண்டமான அடக்கம் செய்யப்பட்டது. நகரமே துக்கமடைந்தது. அவனை பெருமையாக பிரமாண்டமான சடங்குகளைச் செய்து மண்ணில் புதைத்தார்கள். ஆனால் இந்த உலக மரியாதை அவனுக்கு பயன்படவில்லை. அவன் தன் கண்களை திறந்த போது கண்டது ஆடம்பரமல்ல, அக்கினியின் ஜூவாலையும் வேதனையுமே நிறைந்திருந்தது. அவன் பாதாளத்தில் வேதனைக்குள்ளாகி கண்விழித்தான். அவன் புசித்த விருந்தின் மகிழ்ச்சி அவனை விட்டு நீங்கி போயிற்று. அவன் குடித்த குளிர்ந்த ரசமும் இப்போது அவனுக்கு இல்லை.
ஐசுவரியவான் தன் இருதயத்தை பிளக்கும் வேதனையோடு அக்கினி தழலின் நடுவில் தன் தலையை உயர்த்தி பார்த்தான். பூமியில் அவனுடைய கண்கள் மூடியிருந்தன. ஆனால் இப்போது அவன் கண்ட காட்சி எல்லாவற்றையும் விட மிகவும் பயங்கரமானது. நெடுந்தூரத்திலே ஒரு பெரிய பிளவுக்கு அப்பால் அங்கே அவன் எதிர்பார்த்திராத ஓர் இளைப்பாறுதல் ஸ்தலம் மின்னியது. அவன் கண்டவை என்ன தெரியுமா? அங்கே தகப்பனாகிய ஆபிரகாம் ஆறுதலுடன் வீற்றிருந்தார். அது மட்டுமல்ல, ஆபிரகாமின் மடியில், ஆம், சமாதானத்தோடும் மகிமையோடும் லாசருவைக் கண்டான். ஒரு காலத்தில் புண்களால் நிறைந்திருந்த அந்த ஏழையின் முகம் இப்போதோ தேவ மகிமையின் ஆறுதலில் பிரகாசித்தது. அவனுடைய பார்வைக்கு அது வெறும் காட்சியல்ல, அது நியாய தீர்ப்பு. பூமியில் அவன் கண்களால் புறக்கணித்த அந்த லாசரு இப்போது பரலோகத்தின் கௌரவத்தில் வீற்றிருக்கிறான். வாசலில் கிடக்க வேண்டியவன் இப்போது விசுவாசத்தின் பிதாவின் மடியில் இளைப்பாறுகிறான். இந்த காட்சி அவனுடைய வேதனையை 1000 மடங்காக அதிகரித்தது. அவனுடைய ஆடம்பரமான விருந்துகளும் வீணான சிரிப்புகளும் இப்போது சாம்பலாக மாறின. அந்த ஐசுவரியவான் அந்த அக்கினி மத்தியில் இருந்தவாறே தன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து இப்படியாக சத்தமிட்டு கதறினான்.
தகப்பனாகிய ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். இந்த அக்கினியில் நான் வேதனைப்படுகிறபடியால் லாசரு தன் விரலின் நுனியை தண்ணீரில் தோய்த்து என் நாவை குளிர்படுத்தும்படி அவனை அனுப்ப வேண்டும்
என்று ஐசுவரியவான் கெஞ்சினான். ஒரு காலத்தில் ஒரு துணுக்கு உணவு கொடுக்காதவன் இப்போது ஒரு துளி தண்ணீருக்காக கெஞ்சினான்.
மகனே, நீ உன் வாழ்நாளில் நல்ல வஸ்துக்களை பெற்றாய். லாசருவும் அப்படியே பொல்லாதவைகளை பெற்றான் என்று நினைத்துக்கொள். இப்போது இவன் இங்கே ஆறுதல் அடைகிறான், நீயோ வேதனைப்படுகிறாய். அதுவும் அல்லாமல் எங்களுக்கும் உனக்கும் நடுவே ஒரு பெரிய பிளவு உண்டு. இங்கே இருந்து உங்களிடத்திற்கு கடந்து போகவும் அங்கே இருந்து எங்களிடத்திற்கு கடந்து வரவும் ஒருவராலும் கூடாது.
இரக்கத்திற்கான காலம் பூலோகத்தோடு முடிந்துவிட்டது. இந்த வாழ்நாளில் அவன் எடுத்த எல்லா தேர்வுகளும் இப்போது நித்தியத்தில் முத்திரையிடப்பட்டு விட்டன. இங்கு மாற்றம் இல்லை. ரட்சிப்பிற்கு இரண்டாவது வாய்ப்பு இல்லை. அந்த பிளவு நிரந்தரமானது. அந்த ஐஸ்வர்யவான் மீண்டும் கதறினான்.
அப்படியானால் தகப்பனே, நான் உம்மை மன்றாடுகிறேன். என் தகப்பன் வீட்டிலே இருக்கும் என் 5 சகோதரர்களிடத்திலே லாசருவை அனுப்ப வேண்டும். அவர்களும் இந்த வேதனைக்குள்ளான இடத்திற்கு வராதபடிக்கு அவர்களை அவன் எச்சரிக்கும்படி செய்யும்.
அவர்களுக்கு நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் உண்டு. அவர்கள் அதை கவனிக்கட்டும்.
அப்படியல்ல தகப்பனாகிய ஆபிரகாமே, மரித்தோரிலிருந்து ஒருவன் அவர்களிடத்திற்கு போனால் அவர்கள் மனம் திரும்புவார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
அவர்கள் மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் செவி கொடுக்காவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்தாலும் நம்ப மாட்டார்கள்.
கர்த்தருடைய வார்த்தை அங்கே நின்றுவிட்டது. இந்த உன்னதமான சத்தியம் நமக்கு என்ன போதிக்கிறது? ஐசுவரியம் தவறல்ல. ஐசுவரியவான் தன் செல்வம் காரணமாக தண்டிக்கப்படவில்லை. அவன் தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அப்பால் பார்க்க மறுத்ததாலும் தேவனுடைய வார்த்தையையும் அவனருகில் கிடந்த தேவ சிருஷ்டிப்பையும் புறக்கணித்ததாலுமே தண்டிக்கப்பட்டான். ஐசுவரியவான் லாசருவை ஒருபோதும் கண்டுகொள்ளவில்லை. நம்முடைய வாசலில், நம்முடைய சபையில், நம்முடைய தெருக்களில் லாசருவைப் போல வேதனைக்குள்ளாகி இருப்பவர்கள் உண்டு. நாம் அவர்களை புறக்கணித்தால் நாமும் அந்த ஐசுவரியவானைப் போல குற்றமுள்ளவர்களாவோம். சத்தியத்தை அறிய அற்புதங்களை அல்ல, தேவனுடைய எழுதப்பட்ட வார்த்தையை நம்ப வேண்டும். நியாயப்பிரமாணமும் சத்தியமும் தீர்க்க தரிசனங்களுமாகிய நம் கையில் உள்ள வேத வசனங்கள் அதிக வல்லமை வாய்ந்தவை. அன்பானவர்களே, மனம் திரும்புதலுக்கும் ரட்சிப்பிற்கும் உள்ள கதவு இன்னும் திறந்திருக்கிறது. இப்போது நாம் எடுக்கும் ஒவ்வொரு தேர்வும் நித்தியத்திற்குரியது. நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? இன்றைய சம்பிரமமாய் விருந்து பண்ணும் உலக இன்பத்தையா, அல்லது இளைப்பாறுதலும் சமாதானமும் நிறைந்த நித்திய ஆபிரகாமின் மடியையா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சொன்ன இந்த கதையை இன்றே உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். உங்கள் கண்களை திறந்து, உங்கள் கரங்களை திறந்து, உங்கள் இதயத்தை திறந்து, உங்களை சுற்றியுள்ள லாசருக்களை கவனித்து அவர்களுக்கு உதவுங்கள். இந்த வார்த்தைகள் உங்களோடு இடைப்பட்டிருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென்.